இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
இதை இப்படியே பிடிச்சி தின்னா எல்லா பாவமும் நம்மள தான் வந்து சேரும். அதனால இதை நம்ப வச்சு தான் திங்கணும். ஏய் இங்கே வாடி, உன்னை ரொம்ப நாளாக நான் லவ் பண்றேன். லவ் பண்றதா இருந்தா சொல்லி அனுப்பு. என்னாச்சு இந்த கேன பயலுக்கு பூவெல்லாம் கொடுத்துட்டு போறான். இவன் எப்பவுமே நம்மளை திங்கிறதானே பார்ப்பான். எங்கேயோ இடிக்குதே. உன்னை பார்த்தா நல்லவனா தான் தெரியுது, ஆனா பிரியாணி சட்டியில இருந்து பிரியாணி காணோம். எனக்கு தெரியாம எடுத்துட்டியா சொல்லுடா. பாஸ், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான்லாம் திங்கல. போறேன், சிபிஐ வச்சாவது கண்டுபிடிக்கிறேன். ஐயோ ரோட்ல யானை அப்படியே ஒதுங்கி போயிரும். ஏண்டா நான் செவனேன்னு தான்டா நின்றுட்டு இருக்கேன். நான் மிதிச்சு சாகுறீங்களே இல்லையோ, நீங்களா போய் ஏன்டா விழுந்து சாகுறீங்க? பார்த்து போங்கடா.
有人。
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், வெளியே வந்து சுவிட்டி எடுத்துங்கடா. ஏ வாங்கடி வாங்கடி, சுவிட்டி வந்திருக்குது. மழை காலம் வர வருது, தூக்கிட்டு போய் உள்ள பத்திரமா வைங்க. என்னது உள்ளேயே போக மாட்டேங்குது? நீ ஓட்டையை கொஞ்சமாவது பெருசா வச்சிருக்கணும். டே வேணாம், மரியாதையா போயிடு, நான் செம்ம கடுப்புல இருக்கேன். நீ என்னமோ என்ன அடிக்கிறேன்னு சொன்னியமே, வாடா வந்து அடுறா. நீ வாயால சொன்னா கேட்க மாட்டேன், போட்டு போந்தாதான் சரிப்பட்டு வரும். ஐயோ இவங்க அப்பா வேற பைக் ஒன்று வாங்கி கொடுத்ததும் போதும், பொழுதன்னைக்கு இந்த பைக்லயே சுத்துறான்டா. வண்டி நிறுத்திட்டு வாடா வீட்டுக்கு. வண்டியில இப்படி வீலிங்லாம் பண்ணா கை கால் உடஞ்சா என்ன பண்றது? ஏ ஆத்தா, கொஞ்ச நேரமாவது பைக் ஓட்ட விடுறியா? அடுத்தது வீலே இல்லாம எப்படி பைக் ஓட்டுறதுன்னு கத்துக்கிட்டு இருக்கேன். I am S K. Yo owner, ஒருத்தன் தப்பிச்சு ஓடுறாயா? போனா போட்டு விட்றா, என்னெல்லாம் ஓடிலாம் பிடிக்க முடியாது. அது எப்படி அவன் மட்டும் ஜாலியா சுத்திட்டு இருப்பான், நான் மட்டும் உங்ககிட்ட மாட்டிக்கணுமா? நான் போய் தரேன் அவனை. டேய் நில்றா, நில்லு வாடி. எங்க ஓட பரதேசி, அவன் விட்டாலும் இவன் நம்மள விட மாட்டான் போல இருக்கே. டார்லிங் டார்லிங், உன்னை எதை பார்த்து லவ் பண்ணேன்னு தெரியுமா? எதை பார்த்து? இந்த மீசை தான். ஐயோ மீசை, இங்க பாரியா, உன் கூட நூறு வருஷம் வாழணும். கிழிஞ்சது போ, உன் கூட ஆறு மாசமே வாழ முடியல, உனக்கு இப்படி ஒரு ஆசையா? எங்கடா வந்த? கொஞ்சோண்டு சோறு கூட அதெல்லாம் தர முடியாது, போடா என்கிட்ட. எனக்கே கொஞ்சம் தான் இருக்கு. இருடி இரு, தட்டையா முடுற. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லாத்தையும் தின்னுட்டு மொத்தமா காலி பண்ணி வைக்கிறேன். ஓரமா போறேன், யாருக்கும் தெரியாம எடுத்துடுறா. என்னடா எடுத்தியா? ஓனரம்மா யாருக்கிட்ட நான் குறி வச்சா தப்பாது. டே ஓனரே, என்னடா சுத்தி சுத்தி எழுதுற? இதுதான்டா புது லாங்குவேஜ், இதுக்கு பேர் தான் ஆ. அட போடா, இதை நான் கத்துக்கிறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். ஏன்டா இப்படி தேம்பி தேம்பி அழுவுற? என்ன பாரு, நான் உன்ன மாதிரி அழுவுறேனா? அழாத அழாதடா செல்லம். இவனை வேற என் தலையில கட்டிட்டு போயிட்டாங்க, இவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. மாட்டினியா? மதிய வருவல் நீ தான்டா. அச்சச்சோ ஓடிட்டானா? நல்ல வேலை உள்ளத்தான் இருக்கான். சரி போய் மசாலாவை ரெடி பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏன்டா என் ரூமுக்கு வராத வராதன்னு சொன்னா எங்கேயாவது கேட்குறியா? மூஞ்சியை பாரு, குண்டு பூசணிக்கா. ஆமா, இவர் பெரிய மன்மத குஞ்சு. போடா.
சென்னைக்கு போறோம், டான் ஆகுறோம். எடுத்ததெல்லாம் இங்கே தான்டா பதுக்கி வச்சிருக்கேன். ஐயோ ஓனர் வரானே. டேய் மாங்கா, ஓனர் வரான்டா, இன்னும் தோண்டிக்கிட்டு இருக்க. டேய் நிமிந்து மேல பாடுறா, உன் சின்சியாரிட்டிக்கு அளவே இல்லை. வா நண்பா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு நேத்து தான் வந்தேன். அதான் ஒரு சுத்து பெருத்துட்டியா? அதுக்கு ஏன்டா அடிக்க வர? என்ன பார்க்க வந்தியே, கையில ஏதாவது வாங்கிட்டு வந்துடக்கூடாது? டேய் பொறுமையா தின்னு, உள்ள மாட்டிக்க போகுது. தம்மா தொண்ட மீனுக்கு அட்வைஸ் வேறையா? இதை விட பெரிய மீன் திமிங்கலத்தையே முழுங்குவேன். இதெல்லாம் ஏமாத்திரம். இந்த வீட்டுல பேய் இருக்குன்னாங்க, பிசாசு இருக்குன்னாங்க. ஒருவேளை ஆவியா இருக்குமோ என்ன? இவ்வளவு ஆவி வருது, எதுக்கும் நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். அப்படியே போட்டானா இங்க எதுக்குடா உட்காந்துருக்கீங்க? கேட்கறான் பாரு கேள்வி. கேன புண்ணாக்கு. வெட்டுக்கு எதுக்கு வருவாங்க? தூங்குறதுக்கு தான். இவன் இப்பதான் பைத்தியமா இல்ல பிறவியிலேயே பைத்தியமா? செய்யறதெல்லாம் செஞ்சுப்புட்டு மூஞ்சி அப்பாய மாதிரி வச்சிருந்தா நீ என்ன அம்பிட்டு நல்லவனா? எங்க போய் ஊரை சுத்திட்டு வர? முதல்ல அதை சொல்லு. கரெக்டா சாப்பாடு டைமுக்கு வந்துடுற. வீடு மழையில அடிச்சிட்டு போயிடுச்சு, கொஞ்சம் போது இடம் கூட. எங்க வந்து இடம் கேட்க? இது யா வீடு, உள்ள வராத. ஒரு ஓரமா படுத்துக்கிறேனே. ரொம்ப thanks இடம் கொடுத்ததுக்கு. கொஞ்சம் ஏமாந்தோடனே உள்ள ஓடிட்டேன். டேய் இவ்வளவு பெருசு எப்படா பிடிச்ச? சும்மா தண்ணிக்குள்ள குதிச்சு எங்க ரெண்டு பேத்துக்கு செம்ம ஃபைட்டு, அதுல நான் தான் ஜெயிச்சேன். இதை எடுத்துட்டு போய் வறுக்க போறேன், வீட்டை பக்கம் வந்துடாத. என்ன பார்க்க கள்ள வடை மாதிரியே இருக்கு. டேய் நான் வடை இல்லடா, உன்னை நான் தான் திங்கணும், என்ன நீ திங்க கூடாது. இந்த வடைக்கு நாக்கெல்லாம் எப்படி வந்துச்சு? என்னடா தைரியமா வந்து முன்னாடி நிக்கிற, கையெல்லாம் வாங்குற, என்ன அடிச்சிருவே நீ? உன் பாட்டி மேல சத்தியமா அடிப்பண்டா. இங்க பாரு, தேவையில்லாம உடம்ப புண்ணாக்கிக்காத. எப்பயுமே நான் தான் அடிப்பேன், நீ தான் வாங்கணும். நீ இன்னொரு தடவை பிறந்து வந்தா கூட அது நடக்காது. மாப்பிள்ள அவன் கவனத்தை திசை திருப்புறான், ஓங்கி ஒரு அடி ஆடுறான். என்னங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க வரீங்களா? ரெண்டு பேர்த்தையும் புதைச்சிருவேன், ஓடுங்கடா. வா மச்சான் போயிடலாம், வாயிலே குத்துறான். டேய் பையா எங்கடா போற? அப்பா கூப்பிடல, வாடா இங்க. பாரு சொல்ல சொல்ல போய்கிட்டே இருக்கான். கொஞ்சமாவது அப்பாங்கிற மரியாதை இருக்குதா பாரு. ஐயோ சிங்கம், ச்சே நம்ம நைனா. என்ன உசு உசு? டேய் நாங்க பாம்புடா, இருந்துட்டு போ. பாடுறா பாடுறா, என் பொண்டாட்டி தூக்கி மாலையா போட்டுக்கிட்டான். கம்முன்னு இருந்தா உன் பொண்டாட்டி முழுசா வீட்டுக்கு வருவா, இல்லைன்னா பாட் பாட்டா பிரிச்சு அனுப்பிடுவேன். இம்மா நாள் எங்கடா இருந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்? இம்புட்டு பாசத்தை பொழியறீங்க. நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் ஒரு பையன் என்ன டச் பண்ண முடியாது. டேய் பாத்துடா, அது காது வைக்கால் நினைச்சு கடிச்சிடாத. சீக்கிரம் ஓடி வாடா, உன்னை பார்க்க ஆள் வந்திருக்காங்க. நான் எங்க ஓடி வர்றது, நானே தவழ்ந்துகிட்டு இருக்கேன். ஐயோ நான் போட்ட சோறெல்லாம் தொப்பையா தள்ளிக்கிட்டு வருது. ஐயோ இந்த குடியார அப்பனும் ஆயால எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே. ஐயோ நைனா, யாருன்னு நினைச்சியா கத்திக்கிட்டு இருக்கிற? நான் தாயா உன் புள்ள. கள்ளச்சாராயம் குடிச்சு கண்ணும் போச்சா? பால தூக்கி போடுறா, கரெக்டா பிடிப்பேடா. நீ தூக்கி போடியா, நான் எப்படி பிடிக்கிறேன் பாரு. அச்சோ உணரமா விழுந்துட்டியா? ஏண்டா தள்ளி விட்டுட்டு வருத்தப்படுற மாதிரி நடிக்கிறியா? இங்கே தானே தூக்கி போட்டேன், உள்ள காணலையே. நல்லா உள்ள போய் பாரு.
புறம்போக்கு பண்ணாட கூவும்போது வாய்க்குள்ள கேமரா விடுற, செத்து போயிருந்தா என்ன பண்ணுவ? இந்தாமா ஒத்த பாம்பு அடிக்கிறது இப்படி செத்த பாம்பு மாதிரி அடிக்கிற. ஐயோ பாம்பு திரும்பிடுச்சு. சனியனை மேல வீந்து புரள்ற, செத்திருந்தா நேரம் கொலைகேசல உள்ள போயிருப்பேன்.
நான் வேளாங்கரட்டில் முளைச்ச மொட்டு.
மூஞ்சிகளை பாரு, கேமரால விட்டு அடிப்போம். ஆ ஒன்னும் வந்துடுறாளுங்க ரீல்ஸ் போட. இந்தாடா இவனை பத்திரமா பாத்துக்க. வெளியே இருந்தா எவனா தூக்கிட்டு போயிடுவான், தூக்கி வாயில போட்டுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏய், இவன் தானே நம்மளை பார்த்து கண்ணு அடிச்சது, விசில் அடிச்சது. அச்சோ வந்துட்டாளுங்களே, யாருன்னே தெரியாத மாதிரி இருந்துருவோம். டே பொறுக்கி, இங்க பாருடா, நீ தானே விசில் அடிச்சது. அது நான் இல்லைக்கோ. டேய் மச்சி, டேய் உன் காதுல அவன் என்னடா சொன்னான்? உன் கன்னத்துல ஓங்கி ஒன்று வையின்னு சொன்னான். அப்படிதான் அப்படிதான், நல்லா சொரிங்கடா. என்னடா நிப்பாட்டிட்டீங்க? டே மொட்டை, ரொம்ப நல்லா இருக்குடா, சொரிஞ்சு விடுங்கடா. வெட்டியா தானே இருக்கீங்க, சொரிஞ்சு விடுங்க. என்ற புள்ள இந்த வருஷம் மிலிட்ரியில சேர்ந்துருவோம், போய் ஏறுறா. அப்படித்தான் பயப்படாத டைவடி. ம். ஏ பொறுக்கி, இங்கே இருக்குடா அவ. எப்ப பார்த்தாலும் என் மாவ பின்னாடியே சுத்திக்கிட்டு. யோ உன் புள்ளைய ஒழுங்கா வல, இல்லைன்னா தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. அவ கிடக்குறா, நீ வாடா செல்லம். கல்பனா இல்லைன்னா காயத்ரி. ஐயோ நம்ம ஒருத்தவனை திங்க இத்தனை பேர் போட்டி போடுறாங்களே. ஆளுக்கு கொஞ்சமா பிச்சா கூட உடம்புல இருக்கிற ஒரு முடி கூட மிஞ்சாதே. டேய் மச்சான் பயத்துல ஆய் போயிட்டான்டா. இவனெல்லாம் யாரா தெம்பா, வாங்கடா போலாம். என்னங்கடா தனியா இருக்குன்னு கட்டம் கட்டுறீங்களா? வாங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு வெயிட்டுடா. என்னடா என் நண்பனே அடிக்கிற? வா நீயும் வந்து வாங்கிட்டு போ. நீ என்ன செஞ்சாலும் தட்டு மட்டும் கிடைக்காதுடே, சுத்தமா காலி பண்ணிட்டு தான் விடுவேன். என்ன பாஸ் அழகா இருக்கனா? அப்படியே ஒரு போட்டோ எடு. அது என்ன ஃபேஷியல் கிரீமாடா மூஞ்செல்லாம் பூசி வச்சிருக்க? சப்பா இம்மா பெரிய சிட்டியில ஒரு கம்பத்தை கூட காணோம். டேய் என்னடா என் மேல ஒண்ணு கூடுற? இந்த மொத்தம் தானே விட்டேன், அதுக்கு எதுக்கு செலுத்துக்கிற? என்னங்கடா ஸ்ட்ரக்சர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஆ ஆ எடுத்தாந்தாச்சு கோச். என்னடா இவன் அடிச்ச அடியில வாயை பொழந்துட்டான். இவனை தூக்கிட்டு போய் சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல சேருங்கடா, செத்து கித்து தொலைஞ்சிட போறான். என்ன மச்சான் இவன் வெயிட்டே இல்ல? ஆமா மச்சான், இவனை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்துருவோம்.